ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா சண்டே ரொட்டீன் விலாக் தாங்க. நான் சண்டே அப்போ என்னென்ன வேலை செஞ்சுட்டேன்னு அதை தாங்க நான் காமிக்க போகிறேன். ப்ளஸ் நான் எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அந்த என்னை பற்றியும் நான் இது வரைக்கும் இன்ட்ரோ வீடியோ நான் கொடுத்தது இல்லைங்க. அப்படியே நான் அதை பற்றி நான் சொல்லிகிட்டே நான் வேலையும் செஞ்சுட்டு அப்படியே என்னை பற்றி நான் சொல்லிகிட்டே இருக்கிறேங்க. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வாழைத்தோப்பு, தென்னை மரம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. காலையில் வந்து எழுந்து வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியாக நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. நிறைய கிளி பறவை எல்லாமே நிறையா இருக்குங்க. நாங்கள் வந்து பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இது வந்து எங்கள் வீட்டு தொட்டிங்க. நான் வந்து அலரி செடி, இது வந்து சாதாரண ஒரு பெயிண்ட் அடிக்கிற பாக்ஸ், அதில் அந்த டபுளே போட்டு இது வீட்டிலே வளர்க்குறேங்க. இந்த அலரி செடி இதில் நிறையாவே பூ பூக்குங்க. இது சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வெளியே வந்து அப்படியே பார்த்துட்டே அப்படியே நான் வாக் பண்ணிகிட்ருப்பேங்க. அங்கே வெளியே இடம் இருக்குங்க. அப்படியே நான் வாக் பண்ணிட்டும் இதெல்லாம் பார்த்துட்டும் இருப்பேங்க. நான் ஒரு பத்து நிமிஷமாவது நான் இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தாங்க போவேன் டெய்லியும் நான். அப்படியே வாங்க கிச்சனுக்கு போயிடலாம். இது வந்து கிச்சன். நேற்று நைட்டு நான் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணாமல் நான் படுத்துட்டேங்க. அதனால் காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. இன்னும் கொஞ்சம் பாத்திரம் மட்டும்தான் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இப்போ அதையும் நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேனாக்கா எனக்கு முடிஞ்சிடுச்சுங்க வேலை. இப்போ நான் எப்படி யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அதை நான் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கிறேங்க. நடு நடுவில் நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு நான் சொல்கிறேங்க. நான் இப்போ என் பையன் தாங்க என்னோட, எனக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. என்னுடைய சின்ன பையன்தாங்க வீடியோ எடுத்தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுத்ததே புட்டு வீடியோ தாங்க எடுத்தது. ஆமாம்மா நான் வீடியோ எடுக்கிறேம்மா, நீங்கள் யூடியூப் சேனல் போடலாமா, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதடா, நீ எடுக்காத வேணான்னு சொன்னேன். ஆனால் என் பையன் கேட்கவே இல்லைங்க. இல்லைம்மா எடுப்போம் போடுவோம்னு சொல்லிவிட்டு அவன் தாங்க போட்டான். சரி ஓகே உன் இஷ்டம் நீ எடுன்னு சொல்லிவிட்டு என் பையன் தாங்க எடுத்தான். அம்மா இப்படி போடுங்க, அம்மா இப்படி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒன்றுமே சொல்ல தெரியாதுங்க. நான் ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறது பேசுகிறதுலாம் எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைம் வீடியோலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மொக்கையாக பேசியிருப்பேன் நான். அது வந்து என்னென்ன புரிய எனக்கு தெரியல. எனக்கு அம்மாம்மா இப்படி எடுங்க, நான் முன்னாடியே வேறு போட்டுடுவேன். அம்மா ஏம்மா என்கிட்ட சொல்லாமல் முன்னாடியே போட்டிங்க, திரும்பவும் போடுங்கம்மா சொல்லி அப்படி தாங்க வீடியோ எடுக்க ஆரம்பித்தது. அவன் எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணிட்டான். அவன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பேர் வைக்கணுமா, அம்மா என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டான். இல்லை என்னுடைய பையன் பேர் ஸ்ரீ. இல்லை ஸ்ரீ நம்ம என்ன பேர் வைக்கிறது தெரியும். என்னுடைய நேம் வந்து ஜெயந்திங்க. ஜெயந்தியை ஷார்ட்டாக எங்கள் வீட்டுக்கார் வந்து ஜே தான் கூப்பிடுவார். எப்போவுமே என்னோடய பேரை வந்து ஜேன்னு கூப்பிடுவார். அந்த ஜேலே ஜே கிச்சன் வச்சுப்போன்னு சும்மா இதுக்காக நான் ரூம் போட்டு யோசித்து அப்படிலாம் பேர் வைக்கணும்லாம் கிடையாதுங்க. அவங்ககிட்ட சும்மா ஜே கிச்சனே வச்சுட்டு போடா அப்படின்னு சொன்னோன்னே அதுவே வச்சுட்டோம் நாங்கள். அதுவே அவன் வச்சுட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிட்டேன். சரி, நம்ம வீடியோலாம் எனக்கு அது தெரியாது, எனக்கு அப்லோடு எப்படி பண்ணான்னு சொல்லிவிட்டு எனக்கு தெரியுது. அதுக்கப்புறம் தான் அவன் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொஞ்சம், அம்மா பாரும்மா நம்ம வீடியோவை ஒரு நூறு வியூஸ் ஆச்சும் போச்சுமான்ட்டு. எனக்கு அப்போ தான் ஆச்சரியம், என்னடா இது நம்ம வீடியோ கொஞ்சம் ஒரு நூறு பேராவது பார்த்துருக்குறாங்களா, பரவாயில்லையே, இதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்கலாமே, ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் சரி எடுப்போமேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என் பையன் ஸ்கூல் விட்டு வந்து அவன் எடுப்பான், அம்மா எதா பண்ணுங்க நான் எடுக்கிறேன் வீடியோ அப்லோட் பண்ணுவோன்ட்டு. அதே மாதிரி எடு எடுத்து தான் போனான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக தான் போயிருக்குது, இப்போ வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் போயிருக்குது. நான் அப்புறம் நடுவில் வந்து விட்டுட்டேன், கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். என்னால் எனக்கு வந்து உடம்பு முடியல, வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ஆள் யாரும் கிடையாது, எடிட் பண்ணவும் ஆள் யாரும் கிடையாது. நடுவில் கொஞ்சம் கிளாப் கேப் விட்டுட்டேன் நான். சரி எனக்கு ஏன் கேப் விடணும், திரும்பவும் நம்ம எதாவது கண்டினியூ பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு தான் அப்புறம் தான் கண்டினியூ பண்ணேங்க வீடியோ. அப்புறம் என்ன பண்ணேன், ட்ரைபேடு கூட இல்லாமல் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். நானாகவே தான் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்டேருந்து நான் கற்று, என் பையன்கிட்டேருந்து நானே கற்றுக்கின்னு நான் வீடியோ எடுத்தேன். நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணேங்க நான். சரி இது நல்லா இருக்கே. அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு பூஜை வீடியோனால் ரொம்ப பிடிக்கும், பூஜைன்னா. அதுக்கப்புறம் பூஜை வீடியோ எடுத்து தான் அப்லோட் பண்ணிட்டேன். அதுவும் ஷார்ட்ஸ் தான் ரொம்ப நிறையா நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருந்தேன் நான். எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரிங்க. நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிறோங்க. அன்றைக்கி சண்டே அப்போ நாங்கள் வந்து காலையில் நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. ஒரு மாதத்துல வந்து ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி வடை சுட்டு, உளுத்த வடை தாங்க சுட்டுட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்றது எங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ அதுதான் நான் சமைச்சிட்ருக்கிறேன் நான். ஆனால் நான் ட்ரைபேட் இல்லாமலே தாங்க நான் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒத்த கையாலே வச்சுட்டு நான் சமைக்கிற வீடியோவும் சரி எடுத்து எடுத்து காமிச்சு அதை எடிட் பண்ணி போட்டுருவேங்க நான். அதுக்குள்ளே வந்து காலையில் நாங்கள் அந்த வடை சுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாங்கள் வந்து மதியானம் லன்ச்சு செய்யறதுக்கு வந்துட்டேங்க நான். மதியானம் வந்து சும்மா குஸ்கா மாதிரி பண்ணிவிட்டு கிரேவி மாதிரி வச்சுட்டேங்க. அதுக்குள்ளே சிங்கில் நிறையா பாத்திரம் சேர்ந்துருச்சுங்க. நான் இதை இப்போ திரும்பவும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் நான். திரும்பவும் க்ளீன் பண்ணி நீட் பண்ணி அழகாக வச்சுட்டேங்க நான். இப்போ வந்து கேப்சிகம், உருளைக்கிழங்கு, சோயா இதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி மாதிரி வச்சுட்டேங்க. மதியானம் லஞ்சுக்கு குஸ்கா மாதிரி பண்ணிட்டேங்க. சூப்பராக இருக்குங்க. இன்னொரு வாட்டி வேணால் இதை நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. Thank you.